குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய புரட்டாசி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது அப்படின்னா, ராசிக்கு மூணாம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு பகவான். கோச்சாரத்தில் ராகுவினுடைய ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட் அப்படின்னா மூணாம் இடம் தான். ஸோ அப்படி ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட்டில் தனுசு ராசிக்கு இருக்குது இப்போ ராகு. ராகுவை பற்றி சொல்லும்போது இங்கே பெருசாக நெகட்டிவாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னாலும், ராசிக்கு நான்காம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கார். ராசிக்கு நாலில் சனி இருக்கிறது நல்லதா சார் அப்படின்னு கேட்டால் அது அர்த்தராஷ்டம சனின்ற ஒரு பேர். ஒன்றும் இல்லைங்க, சனியோட பத்தாம் பார்வை ராசிக்கு கிடைக்கும். சனியோட பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த சனியினுடைய அழுத்தமும் ராசிக்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்லக்கூடியது தான் அந்த அர்த்தராஷ்டம சனி. சரி, ஓகே. அடுத்ததாக ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு. உங்களுடைய ராசி அதிபதி உங்கள் ராசியவே பார்க்குறாரு. சனி பார்த்தாலும் சரி பார்க்கலினாலும் சரி, ராகு பார்த்தாலும் சரி பார்க்கலினாலும் சரி, ராசி அதிபதி குரு சுப கிரகம் உங்களுடைய ராசியை பார்க்கறது யோகம்தான். இந்த மாதமும் அந்த யோகம் நீடிக்குது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் கேது இணைவு. ஆறு கூடியவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் கேது கூட இணைந்து இணைவு இருக்கிறதும் வேலையில எல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். என்ன ஏதுங்கிறத அதை பார்க்கலாம். ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு. சூரியன் அங்கே திக்பலமாகுது, புதன் உச்சமாகுது. ஒன்பதாம் அதிபதி பத்துல ஒன்பதாம் அதிபதி கூடயே சேர்ந்திருக்கிறார். இது தர்ம கர்மாதிபதி யோகம். தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது எல்லா ராசிக்கும் எல்லா லக்னத்துக்கும் ஈஸியாக கிடைச்சிடாது. ஆனால் இங்கே தனுசு ராசிக்கு ரொம்ப ஈஸியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தர்ம கர்மாதிபதி யோகம். சூரியன் திக்பலமாக இருக்கும்போதும் புதன் உச்ச பலத்தில் இருக்கும்போதும் நடக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டம் இது. நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதுக்கு இதுக்கு முன்னாடி என்ன நடந்ததோ அதெல்லாம் கவலையே படாதீங்க. நான் சொல்கிறத செய்யுங்க. கண்டிப்பாக இந்த மாதத்துலேருந்து உங்களுடைய வாழ்க்கை வேறு லெவலில் மாற்றத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். இல்லை மாற்றமே இல்லை. நான் சொல்கிறத செய்யுங்க கண்டிப்பாக. ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் செவ்வாய். செவ்வாயுமே பதினொன்றில் இருக்கிறது ரொம்ப நல்லது தான், தப்பு இல்லை. ஐந்து கூடியவர் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது.
எல்லா விதத்திலையும் நன்மையை தரக்கூடிய விஷயம்தான். ஸோ ஆக மொத்தம் பார்க்கும்போது எல்லா கிரக நிலைகளும் நல்லபடியாக தான் இருக்குது. சுக்கிரனை தவிர்த்து அப்படின்னு வேணால் சொல்லலாம். சுக்கிரன் கேது கூட இருக்கிறதுனால கொஞ்சம் இழுபறிகள் இருக்கும். என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ இதுதான் இந்த மாத தூக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னா, சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலம் அடையுது, ரொம்ப நல்ல விஷயம். இந்த மாதம் முழுக்க சூரியன் பத்தாம் இடத்துல திக்பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு தான். அடுத்ததான் புதன் பகவானுங்க. புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஏழு கூடியவர் பத்தில் இருக்கிறது மன வாழ்க்கைக்கு கொஞ்சம் திருப்தியற்ற சூழ்நிலை தான். ஒன்பதாம் அதிபதி கூட சேர்றங்காட்டி ஒரு ஃபேவராக இருக்குமான்னு கேட்டால் மன வாழ்க்கைக்கு மட்டும் அது ஃபேவர் இல்லை. எகைன் அவர் வந்து பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதுவாவது நல்ல சூழ்நிலை சொல்லுமான்னு பார்த்தா ஏழு அஞ்சு பதினொன்று தொடர்பு ஏற்படுது. இங்கேயும் கொஞ்சம் ஆக்சிலேஷன் இருக்குது அந்த விஷயத்தில். என்னங்கிறத பார்க்கலாம் டீட்டெயிலாம். புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அக்டோபர் ஒன்பதாம் தேதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறுக்கு அதிபதி பதினொன்றுக்கு அதிபதி ஒன்பதாம் இடத்துல கேதுவை தாண்டி பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பத்தாம் இடத்துல சுக்கிரன் நீச்சம். ஆனால் சுக்கிரனோட வீட்டில் புதனும் புதனோட வீட்டில் சுக்கிரனும் இருக்கிறதுனால இங்கே நீச்ச பங்க ராஜயோக அமைப்புகள் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு முன்னாடியே பரிவர்த்தனை அமைப்பில் அந்த சுக்கிரன் பலம் அடைகிறார். பரிவர்த்தனை பரிவர்த்தனையானாலே நீச்ச பங்க ராஜயோகம் தான். பரிவர்த்தனையில் அவர் உச்ச பலன் அடைகிறார். தன் ஆட்சி வீட்டில் இருக்கக்கூடிய என்ன பலன் கிடைக்குமோ அதை விட ஒரு எக்ஸ்ட்ரா உச்ச பலன் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த சுக்கிர பகவானுக்கு ஏற்பட்டுருது. புதனுக்கும் பலமா பலமான ஒரு சூழ்நிலை உண்டாயிடுது. இந்த மாதம் முழுக்க புதன் வந்து பலம் இல்லாமல் இருக்க போகிறதே கிடையாது. பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும், அதாவது புரட்டாசி பதினாறுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும், அக்டோபர் ரெண்டுலேருந்து அக்டோபர் ஒன்பது வரைக்கும் இந்த புதன் பகவான் சற்று பலம் இழக்கிறார். அவ்வளோதான், கொஞ்சமாக. மற்றபடி எல்லா சூழ்நிலைகளையும் அந்த புதன் பலம் தான். புதன் பலம் அடைகிறது உங்களுக்கு நன்மையானா கண்டிப்பாக நன்மை தான். பத்து கூடிய பலம் அடையலாம். ஆனால் அவர் வந்து பாதகாதிபதியாக வர்றதுனால சில துன்பங்கள் இருக்குது. ஒவ்வொன்றா பார்க்கலாம் என்னென்னு. ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள், தூக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். ஒவ்வொரு கிரகமாக பார்க்கலாம். முதல்ல சூரியன் ஒன்பதாம் அதிபதி பத்தில் திக்பலம் அடையுது. ஒன்பது கூடியவர் பத்தாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து யோகத்திலேயே ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற நல்ல பலனை தரக்கூடிய மிகப்பெரிய உயரத்தில் ஒரு மனிதனை கொண்டு போய் அமர்த்தக்கூடிய யோகம் அப்படிங்கிறது தர்மகர்மாதிபதி யோகம்.
இதை யாருமே மறுக்க முடியாது. அப்படி ஒரு யோகத்தை இந்த சூரியன் ஏற்படுத்துகிறார் உங்களுடைய கோச்சாரத்தில். ஸோ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய செல்வாக்கை, உங்களுடைய பொறுப்புகளை மிகச்சரியாக மிக நேர்த்தியாக பயன்படுத்தி உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இறுதியில் அது உங்களுக்கு சாதகமாக மாறும் அளவிற்கு உங்களால் செயல்படுத்தி கொள்ள முடியும். தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் சீரடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. தந்தையினுடைய வருமானம் நல்லபடியாக இருக்கும். தந்தையினுடைய வருமானம் நல்லபடியாக இருக்கும். தந்தைக்கு தொழில் வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தால் கூட தொழிலெல்லாம் தேடி வர்றக்குன்னு ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஏன் தந்தை தந்தைன்னு சொல்கிறேன்னா, தனுசு ராசி அன்பர்களுடைய தந்தை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. தந்தையும் சரி தாயும் சரி. தாயாருக்கு அடுத்தது வரும், முதல்ல தந்தையை முடிச்சிடுறேன். தனுசு ராசியினுடைய தந்தையார்கள் கொஞ்சம் அதிகமாகவே சிரமப்பட்டிருக்காங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்க கண் முன்னாடி பார்க்க முடியும். ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது சூரியனுக்கு. ஸோ அது எல்லாமே சரி சரி சரியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. சரி செய்யப்படுது அப்படின்னு சொல்ல முடியாது, சரி ஆயிடுன்னு தான் சொல்லணும். சரியாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது, அரசாங்கம் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது காரியங்கள் ஆகாமல் இருக்குது, இல்லை அரசியல்வாதிகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருக்காங்க, இல்லை போலீஸ் அதிகாரிகள் சப்போர்ட் பண்ணாமல் இருக்காங்க, ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு போகுது, அதை நம்மளுக்கு சாதகமாக பேசிக்கணும், இப்போ அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அஃபீஷியல் வந்து நம்மளுக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான சில சூழல்கள் இருக்கும் இல்லையா? இந்த சூழல்களை நம்மளுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான கிரக நிலையில தான் சூரியன் வந்து அமர்ந்திருக்கிறாரு. இப்போ இந்த காலகட்டம் கவர்மெண்ட் அஃபீஷியல் நம்ம கேட்காமலே நம்மளுக்கு உதவி செய்வாங்க. அதே நேரத்தில் நம்மளுக்கு ஏதாவது அந்த மானியம் சொந்தமான விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் சேங்ஷன் ஆகும். கவர்மெண்ட் லோன், கவர்மெண்ட்டில் லோன் ட்ரை பண்ணுறீங்களா கிடைக்கும். கவர்மெண்ட் வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்களா அதுக்கு உண்டான எல்லா விதமான முயற்சிகள் இருக்கிறீங்க, சக்ஸஸ் ஆகாமல் இருக்கா, இப்போ அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நல்ல வழிதடம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் ஓரியன்டாக எந்த காரியமாக இருந்தாலும் அது உங்களுக்கு பாசிட்டிவாக ஃபேவராக முடிகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அது ஏற்படுத்துது. ரெண்டாவது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, சூரியன் பத்துக்கு வந்தாச்சு அப்படிங்கும்போது தொழில் சம்மந்தமான விஷயங்களில் இதுக்கு முன்னாடி எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் சரி, சுயதொழிலில் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, மாதச்சம்பளம் வாங்குறீங்க, இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு சங்கடங்கள் சலிப்புகள் இருந்தாலும் சரி, முக்கியமாக சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். தொழில் இருந்த போட்டி போடாமல் தீரும். தொழில் பண்ண முடியாமல் முடங்கி இருந்தீங்கன்னா அந்த முடக்கம் கூட ரெடியாகும். அதுக்குண்டான வழிதடங்கள் கிடைக்கும். எங்கே பிரச்சனை இருக்குது, எதை சரி பண்ணால் எது சரியாகும் அப்படிங்கிறத சரியாக அனலைஸ் பண்ண முடியும். அதாவது தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்ணுக்கு தெரியும், அதை சரி பண்ண போகிறீங்க, அதுலேருந்து நீங்கள் வின் பண்ண போகிறீங்க. மாமியாருக்கு உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. பெண்களாக இருந்தீங்கன்னா மாமியார் கூட ஒத்துழைப்பாக இருந்துக்குங்க, இல்லைன்னா அவங்களுடைய ராஜ்யம் அதிகமாயிடும், பார்த்துக்குங்க.
எதை தொட்டாலும் வெற்றி தான் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு பன்னெண்டாம் அதிபதியினுடைய செவ்வாயினுடைய பார்வை இருக்குது. சுக்கிரனுமே ஆறு கூடியவருமே கேது கூட சேர்ந்துருக்கிறார். அப்படிங்கும்போது சுயதொழில் தான் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கே தவிர வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு சின்ன சின்ன ஏமாற்றங்களும் அவமானங்களும் காத்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். யாரை நம்பி ஒரு காரியத்துக்குள்ள இறங்குறீங்களோ அவர்கள் ஏமாத்திடுவாங்க. அப்போது வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் இந்த காலகட்டம் யாரை நம்பியும் எதை நம்பியும் எதுக்காகவும் ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகவே கூடாது அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறது அடியனுடைய வேண்டுகோளாக இருக்குது. அப்படி நம்ம ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா நம்மளை வேலையை பாருன்னு சொல்லி கமுத்தி விட்டு போயிடுவாங்க. இந்த காலகட்டம் வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு சம்மந்தமான பயணங்களுக்கு முயற்சி செய்யக்கூடாது. வெளி மாநில வேலைகளுக்கோ வெளிநாட்டு வேலைகளுக்கோ முயற்சி செய்யக்கூடாது. அங்கே நம்மளுக்கு நன்மையை தரக்கூடிய வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனால அதை முயற்சி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். தாய் மாமனுக்கு உடல் ஆரோக்கியம் சற்று மந்தமடைவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. ஸோ அதை பார்த்துக்கணும். கடனை குறைக்கிறதுக்கு உண்டான வழிதடம் கிடைக்கும். கடனை குறைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. கடன் வாங்கணும் பிடிக்கணும் அப்படின்னா கவர்மெண்ட் ஓரியன்டான லோன் போகும்போது மட்டும் உங்களுக்கு அது பாசிட்டிவாக இருக்குது. மற்றபடி ப்ரைவேட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக ஒருத்தர் ரூபா கூட கடன் வாங்க முடியாது அப்படின்ற மாதிரியான சில அம்சங்களை சொல்லுது. ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். செவ்வாய் இந்த மாதம் முழுக்க பதினொன்றாம் இடத்துல தான் இருக்கிறாரு. அப்போது லாபம் வரும், வெற்றி வரும், அது வரும், இது வரும். அதுக்குண்டான பிளானிங் எல்லாம் வேணும் இல்லையா? அந்த பிளானிங்கை பக்காவாக போடுவீங்க. அந்த பிளானை சரியாக எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழலும் உங்களுக்கு உண்டாகும். வெற்றியும் பார்த்துடுவீங்க. ஆனால் என்னென்னா இங்கே அந்த வெற்றியை நம்ம அனுபவிக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். செவ்வாய் பதினொன்னுல இருந்த லாபம் வெற்றி எல்லாம் சீக்கிரமாக கிடைச்சிடுமே, ஏன் தாமதமாகும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா பாருங்க, கேதுவினுடைய பார்வையில் அந்த செவ்வாய் இருக்கு. அப்போது உங்களுடைய முயற்சி, உங்களுடைய திட்டம் அப்படிங்கிறது விட்டு விட்டா விட்டு விட்டா இருக்குது. ஒரு கண்டினியூஸாக இல்லை. ஒரு நாளைக்கு இந்த வேலையை செய்வோம், அடுத்த நாள் இதை செய்வோம், அதுக்கு அடுத்த நாள் இதை செய்வோம், அப்படி அப்படின்னு கரெக்டாக டைம் டேபிள் போட்டு அடுத்தது செஞ்சால் தான் சீக்கிரம் சக்ஸஸ் கிடைக்கும். ஒரு நாள் அதை செஞ்சோம்னா ரெண்டு நாள் கேப் விட்டு மூணாவது நாள், மறுபடியும் மூணு நாள் கேப் விட்டு மறுபடியும் நாலாவது நாள். ஸோ இப்படி போனோம்னா நம்மளுக்கு அந்த சக்ஸஸ் ரேட் அப்படிங்கிறது சீக்கிரமாக கிடைக்காது இல்லையா? ஸோ அதுதான் உங்களுடைய திட்டம் ஓகே தான், உங்களுடைய செயலில் மட்டும் கேப் அதிகமாக விழுகுது. இருக்கிற வேலையை விட்டு போட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நம்ம ஊர் ப பழமொழியில் சொன்னால் அது வேணாம், அது ரொம்ப இதாக இருக்கும். இருக்கிற வேலையை விட்டு போட்டு ஆட்டுக்கு தனியாக ஆடிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வரும் அது.
ஸோ அப்போ நம்மளுடைய வேலைகளை நம்ம கண்டினியூஸாக செய்யணும், எந்த பிரேக்கேஜ் இல்லாமல் பண்ணணும், கண்டிப்பாக அது சக்ஸஸை கொடுத்துரும் அப்படிங்கிறத இந்த செவ்வாயினுடைய அமர்வு சொல்லுது. கண்டினியூஸாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி தான், சரிங்களா? என்ன காலை நேரங்களில் மட்டும் அந்த ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம், அந்த வெறி அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. சூரிய மறைய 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 மதியத்துக்கு மேலே அப்படியே கம்மியாயிடுது, டவுன் ஆகிடுறீங்க. ஸோ அந்த எனர்ஜியை ஈவினிங் வரைக்கும் கொண்டு போனாலே போதுமானது, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும் உங்களால். காதல் சக்ஸஸில் போய் முடிகிறதுக்காக பயங்கரமான விஷயங்களெல்லாம் செய்ய காத்திருக்கீங்க. அதை பற்றி புதனோட நகர்வு வரும்போது பேசலான் இருக்கேன். இப்போ புதனை பற்றி பேசிடுவோம். முதல் பதினாறு நாட்களுக்கு புதன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். பத்தாம் இடத்துல உச்ச பலம் இருக்குது, ஒன்பதாம் அதிபதி கூட சேர்ந்துருக்கிறார். இப்போ தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல எந்த தங்கு தடைகளும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. எதுனாலும் சரி சமாளிச்சிடலாம், எதுனாலும் ஃபைனலாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. முக்கியமாக சில்லறை வியாபாரம்லாம் ஹோல்சேல் வியாபாரம் பண்ணக்கூடிய அத்துணை தனுசு ராசி அன்பர்களுக்கும் சூப்பராக இருக்கும். பணம் கொடுத்து வாங்கக்கூடிய அத்துணை தனுசு ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் படிப்பு சம்மந்தமான தொழில் பண்ணுறவங்க, ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறவங்க, ஸ்கூல் வச்சு நடத்துகிறவங்க, மாலை கட்டுறவங்க, கம்ப்யூட்டர் சென்டர் வச்சுருக்கவங்க, கம்ப்யூட்டர் சர்வீஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி மொத்தமாக பல்காக எடுத்து பண்ணக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் சரி உங்களுக்கு அது சக்ஸஸ் கொடுத்துருது இந்த மாதம். கண்டிப்பாக எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் சால்வ் ஆகிடும், ஜெயிச்சிருவீங்க. ஒருவேளை உங்களுடைய சுயஜாதகத்தில் புதனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது புதனுடைய நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஏதாவது கிரகங்கள் தசாபுத்தி நடத்திட்டு இருந்தால் நான் சொன்ன பலனை ரெண்டு மடங்கு அனுபவிப்பீங்க. அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, தொழிலுக்கெல்லாம் ஓகே. ஆனால் கணவன் மனைவிக்குள்ள மிகப்பெரிய குண்டை தூக்கி போட போகிற விஷயமே அதுதான் தனுசுக்கு. ஏன்னா எந்நேரமும் தொழில் வேலை தொழில் வேலை தொழில் வேலை அப்படின்னு இருக்க வைக்கும் உங்களைய. அதில் இப்படி பண்ணால் ப்ராஃபிட் கிடைக்கும், இப்படி பண்ணால் இன்னும் ப்ராஃபிட் கிடைக்கும், இப்படி பண்ணால் லாஸ் ஆகிடும் அப்படின்ற அனலைஸ் பண்ணிவிட்டு ஆஃபீஸுக்கும் வீட்டுக்கும் ஆஃபீஸுக்கு வீட்டுக்கும் போயிட்டு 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 வருவீங்க. நைட்டு தூங்குறதுக்கு ஒரு ஆறு மணி நேரம் வீட்டுக்கு வந்தால் அதுவே பெரிய விஷயமா இருக்கும். ஆறு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் கிளம்பி போயிடுவோம். தூங்குறதுக்கு மட்டும்தான் வீட்டுக்கு வருவோம். அப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆணையோ மனைவியோ அல்லது கணவனையோ குழந்தைகளையோ பெரியவங்களையோ கவனிக்க போகிறது கிடையாது இந்த மாதம். அப்போது நம்மளுக்கு தொழில் முக்கியம், நம்மளுடைய காரியம் முக்கியம், நம்மளுடைய சுகம் முக்கியம்னு இருக்கிற போல் இருக்கிறது போல் அவங்களும் நம்மகிட்ட எதிர்பார்ப்பாங்க இல்லையா? இதெல்லாம் யார் பண்ணுவாங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு பண்ண போகுது. இதெல்லாம் நீங்கள் பண்ண மாட்டீங்க. இப்போ நம்மளும் அவங்ககிட்ட எதிர்பார்ப்போம் இல்லையா? நம்ம அவங்கள தேடி போகிறோம், அவங்களுக்காக இருக்கிறோம்னு நினைக்கிறோம், அவ அவங்களுக்காக நம்ம எல்லாத்தையும் தாங்கிக்கிறோம், எல்லாத்தையும் சஃபர் பண்ணுறோம், அவங்கள கொஞ்சம் ஃப்ரீயாக வச்சுக்கிறோம். நம்ம இந்த இந்த காலகட்டம் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க கொஞ்சம் தெனாவட்டாகவே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை சொல்லுது. இப்போது இந்த விஷயம் எனக்கு தொழில் தான் முக்கியம் அப்படின்ட்டு இருக்கிற வரைக்கும் அது ஓகே, உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. ஆனால் பதினாறாம் தேதிக்கு மேலே அந்த இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இந்த புதனாகப்பட்ட கிரகம் துலா ராசிக்குள்ளே பயணிக்குது.
இந்த துலா ராசிக்குள்ளே அந்த புதன் வரும்போது அஞ்சு ஏழு பதினொன்று தொடர்பு ஏற்படுது. இது திருமணமான நபர்களுக்கு மீண்டும் ஒரு காதலையோ மீண்டும் மீண்டும் ஒரு உறவையோ புதுப்பித்து கொள்வதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துது. எப்போவோ பார்த்து பேசியிருப்போம் திருமணத்துக்கு முன்னாடி, மறுபடியும் அந்த உறவு நம்மகிட்ட பேச வரும். இல்லைன்னா வேலை செய்கிற இடத்துல நண்பர்களாக பேசிட்டு இருக்கிறது அது வேறு மாதிரியான ஒரு காதலாகவோ ஒரு ஒரு ஈர்ப்பின் பால் அது விலகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஏன்னா ஐந்து ஏழு பதினொன்று தொடர்பு அப்படிங்கிறது தன்னுடைய வாழ்க்கை துணையை தாண்டிய ஒரு நபரை தன்னுடைய துணையாக மனம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இது ஏற்படுத்தும். இது வந்து திருமணமாகாத நபராக இருந்தது அப்படின்னா வந்து பிரச்சனை இல்லை, அவங்க கூட பேசணும் பழகுறோம், அதுக்கப்புறம் திருமணம் பண்ணிக்கிறோம், நல்லபடியாக இருக்கும். ஆனால் திருமணமான நபர் இந்த சூழலில் இருக்கும்போது குடும்பத்துக்குள்ளே என்னென்ன பஞ்சாயத்துகள் வரும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்க வேண்டியது இருக்கும். ஆனால் மறைமுக உறவு அப்படிங்கிறது வந்து வெளியாகும்போது தொந்தரவு கொடுத்துரும். ஸோ அது மறைமுக முன்னாடி ஏதாவது மறைமுக உறவுகள் ஏதாவது இருந்துட்டு இருந்தால் கூட அந்த பதினொன்றாம் இடம் டச் பண்ணும்போது அது வெளியில் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நம்ம சந்தேகிச்சது சரியாக போச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம், நம்ம சந்தேகிச்சது சரியாக போச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்துது. அப்போ துணையை எப்படி நீங்கள் டீல் பண்ணுறீங்கிறத பொறுத்து உங்களுடைய மன வாழ்க்கை ஸ்மூத்தாக போகுதா இல்லை எகெயின்ஸ்டாக ஆகுதா, உங்களுக்கு எகெயின்ஸ்டாக ஆகுதா, சண்டை சச்சரவுகள் வருதா அப்படிங்கிறது இருக்குது. கொஞ்சம் ஸ்மூத்தாகவே டீல் பண்ணுறது நல்லது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா கூட செவ்வாய் இருக்குது, ஏழாம் அதிபதி கூட செவ்வாய் இருக்குது. இருபத்தி பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் அந்த ஒம் ஏழு நாட்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னும் புதனோட செவ்வாய் இருக்குது, ரொம்ப அக்ரவேட் ஆகிடும், சண்டை பெருசாகிடும். அவங்களுடைய விருப்பத்துக்கு மாற என்ன செஞ்சாலும் சண்டை பெருசாகிடும், கவனம் வேணும். ஓகே, அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஆறு குடிவேராகி ஒன்பதாம் இடத்துல கேதுவோடு சேர்ந்துருக்கிறாரு. அந்த கேதுவோட சுக்கிரன் இருக்கும்போது வேலையில் கொஞ்சம் அழுத்தங்கள் இருக்கும், காரிய வெற்றிகள்லாம் உண்டாக இல்லைன்னு சொல்ல அதனால பெரிய லாபம் பார்க்க முடியாது முதல் இருபத்தி மூணு நாட்களுக்கு. அதே போல் உங்களுக்கு வயது முதிர்ந்தவர்களுக்கு அந்த யூரினில் தொந்தரவு வர்றதுக்கும், ஸ்கின் அலர்ஜி வர்றதுக்கும், ஹார்ட்டில் பிரச்சனை இருக்கிறவங்க, லிவரில் பிரச்சனை இருக்கிறவங்களாம் கொஞ்சம் ப்ரிகாஷனாக இருந்துக்கிறது நல்லது. ஆல்ரெடி உள்ள தொந்தரவுகள் நிறைய பார்த்துட்டு வந்துருக்கு தனுசு. ஸ்கின் அலர்ஜி பார்க்கும், அங்கே இங்கே தேம்பல் வரும், முடி வந்து பொடுகு விழுகும், முடி நிறைய ஆகும், நிறைய ஹேர் ஃபால் ஆகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வந்துருக்குது. கண்ணில், காதில், மூக்குல பிம்பிள்ஸ் வர்றதோ இல்லை கரும்புள்ளிகள் வர்றதோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துட்டு தான் இருக்கும் தனுசுக்கு. இப்போது அந்த சூழல்களெல்லாம் மாறணும் அப்படின்னா சுக்கிரனுடைய நகர்வு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுது. எப்படி? வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பத்தாம் இடத்துல சுக்கிரன் நீச்சம், கன்னி ராசிக்குள்ளே சுக்கிரன் நீச்சம். ஆனால் புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் ரெண்டு கிரகங்களும் பலம் அடையுது. இப்போது பத்தாம் இடத்துல சுக்கிரன் நிஷ்பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்தாலும் பரிவர்த்தனையில் பலமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால உடல் ரீதியாக இருந்து வந்த பாதிப்புகள், உடல் ரீதியாக இருந்து வந்த, அதாவது முகத்தில் கொஞ்சம் தழும்பு வருது, தலைவலி அடிக்கடி வருது, ஸ்கின் அலர்ஜி வருது, ஹேர் ஃபால் ஆகுது, இந்த மாதிரி பாதிப்புகள் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். அதே போல் வேலை இல்லாமல் இருந்தீங்கன்னா வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமாகவே கட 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 கடன்னு வேலை கிடைச்சிடும். இதுக்கு முன்னாடி பண்ண காரியத்துக்கெல்லாம் காரிய வெற்றி உண்டாச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அதனால் பெரிய லாபம் ஒன்றும் கிடைக்கல, ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம் இல்லையா? இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே நீங்கள் என்ன செஞ்சாலும் அதில் நல்ல லாபத்தையும் அதில் ஒரு நல்ல சக்ஸஸையும் பார்க்க முடியும் உறுதியாக. ஸோ இத்தனை விஷயங்கள் இந்த மாதத்தில் இருக்குது. நம்ம சொன்னது பூராமே கோச்சாரத்தை வச்சுட்டு ஒரு கைட்லைன் சொல்லியிருக்கோம். அதை வந்து உங்களுடைய வாழ்க்கை சூழலுக்குள்ளே பொருத்தி எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுங்கிற ஒரு முடிவுக்கு வந்து கரெக்டாக டீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாக இருக்கும். மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நல்ல ஆரோக்கியமாக சௌக்கியமாக இந்த மாதம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.